தாத்தாவும் பேரனும் பை ராபர்ட் சி. ருவார்க். அத்தியாயம் பத்தொன்பது. இளமையும் முதுமையும். அதை வைத்துக்கொண்டு குறும்பு பண்ணுவதற்கும் லீப் வருஷம் என்று கணக்கிடுவதற்கும் பதிலாக பிப்ரவரி மாதத்தையே ஏன் காலண்டரை விட்டு அகற்றாமல் இருக்கிறார்களோ தெரியவில்லை. ஏனெனில் மாதங்கள் அனைத்திலும் மகா மோசமான பருவநிலை பெற்றது அதுவே ஆகும். மாரி காலத்துக்கும் வசந்த காலத்துக்கும் இடைப்பட்ட அது ரெண்டன் கட்டாம் பண்பு எல்லாம் பெற்றுள்ளது. குளிர், மழை, சிறிது பனி, மிகுந்த காற்று, இயல்பான ஊழல் பலவும் அதனிடம் உண்டு என்றுதான் கூறுகிறேன். பிப்ரவரியிடம் உள்ள சங்கடம் என்னவென்றால் ஜனவரி போய்விட்டதும் அடுத்து மார்ச் வருவதும் தான். அனைத்திலும் அதிக உதவாக்கரை மாதம் மார்ச். மூக்கை உறிஞ்சுவதையும் காற்று வீசுவதும் நிற்காதா என ஆசைப்படுவதையும் தவிர வேறு ஒன்றையும் மார்ச்சில் செய்ய முடியாது. வேட்டை முழுவதும் முடிந்துவிட்டது. மீன் பிடிப்புக்கு உரிய காலம் இன்னும் வரவில்லை. பள்ளிக்கூடம் மூடுவதற்கும் இன்னும் வெகு நாட்கள் போக வேண்டும். ஹைட்ஸ் ஆஃப் மார்ச் என்று எச்சரிக்கையோடு இருக்கும்படி அவர்கள் சீசருக்கு சொன்னதில் வியப்பு எதுவும் இல்லைதான் என்றார் தாத்தா. ஹைட் என்பது என்ன என்று நான் தாத்தாவை கேட்கவில்லை. அவர் விளக்கம் தருவாரே என்ற பயம் எனக்கு. ஆனால் நாம் மார்ச் மாதம் பற்றி பேசவே இல்லையே. பிப்ரவரியே நமது விஷயம். ஒரு காரியத்தை இதர மாதங்களில் செய்வதை விட பிப்ரவரியில் சிறப்பாக செய்ய முடியும். காடை சுடுவதுதான் அது. வெகுகாலம் நான் அதை நம்பவில்லை. ஆனால் பிப்ரவரிதான் மிக சிறந்த காடை மாதம் என்று தாத்தா சதா வற்புறுத்தினார். ஒரு நாள் மெதுவாய் குளிரோடு அசிங்கமாய் ஒரே நிதானமாக நசு நசுவென்று தூற்றிக் கொண்டிருந்தது. உடலை தீ போல தாக்கி காதுகளை பனிக்கட்டிகளாக்கி மூக்கில் நீர் ஒழுக வைக்கும் குளிர் நீடித்தது. வானம் கரிய சிமிட்டி போல் இருந்தது. ஜன்னல் சட்டங்களிலும் முன் மண்டப கூரையிலையும் பனிக்கட்டி துண்டுகள் தொங்குவதை காண முடிந்தது. தாத்தா நெருப்பின் முன் அமர்ந்திருந்தார். தீ வலுவுடன் எரிந்ததால் தீ ஜுவாலைகள் புகைப்போக்கினுள் புகும்பொழுது இரைச்சல் எழுந்தது. அவ்வப்பொழுது அவர் குனிந்து தீயில் துப்பினார். அப்பொழுது கொல்லன் குதிரை லாடத்தை பதப்படுத்துவது போல இஸ் என்னும் ஒலி எழுந்தது.
தாத்தா தன் பாதத்தை நீட்டி முற்றிலும் எரிந்துவிட்ட ஒரு கட்டையை மெல்ல இடித்தார். அது செங்கங்குகளாய் சிதறி அடிப்பகுதியில் விழுந்தது. மேலே உள்ள கட்டையின் ஊடாக புதிய தீக்கொழுந்துகளை எவ்வி எழச் செய்தது. தாத்தா என்னை நோக்கினார். எப்பொழுதும் பெரியவர்களை பையன்களிடமிருந்து பிரிப்பதற்கு ஒரு வழி உண்டு. மற்றவர்கள் எல்லோரும் சும்மா உட்கார்ந்து முணுமுணுத்து அதை செய்ய முடியாது என்று வாதாடி கொண்டிருக்கையில் ஒருவன் சிரமமான வழியிலாவது ஒரு காரியத்தை செய்கிறானா என்று கணிப்பதுதான் அது. அவர் இன்னொரு தடவை தீ மீது எச்சில் துப்பினார். அறிவு கூர்மை பெற்ற கிழ நாய் போல தலையை ஒரு புறம் நீட்டி என்னை பார்த்தார். உறுதி கொஞ்சம் தளர்ந்த உடனே ஒன்றை செய்வது நாகரிகமாக அல்லது சுகமாக தோன்றாத போது பெரும்பாலர் செயல் புரிவதை விட்டுவிடுகிறார்கள். அதுவே ஒரு சில ம- தனி மனிதர்களுக்கு விசேஷ கவர்ச்சி அளிக்கிறது. பணியாளர்கள் ஓடி பதுங்கியதும் களத்தை பெரிய மனிதர்கள் தமதாக்கிக் கொள்வார்கள் என்றார். நான் எதுவும் சொல்லவில்லை. இதற்குள்ளாக கிழவரை நான் நன்கு அறிந்திருந்தேன். அன்பிற்குரிய ராக்கூன் போல அவரும் தந்திரம் நிறைந்தவர். நான் கொஞ்சம் எட்டி பார்க்க வேண்டியதுதான். உடனே அவர் என்னை பிடித்துக் கொள்வார். தான் செய்ய விரும்பாத ஏதோ ஒன்றை நான் செய்ய வேணும் என அவர் ஆசைப்பட்டார். புது புகையிலை வாங்குவதற்காக மழையோடு கடைக்கு போய் வருவது, அல்லது மேலும் விறகு சேகரிக்க வெளியே போவது, அல்லது ஷேக்ஸ்பியர் பற்றி பாடம் சொல்வது, அல்லது இது போன்ற ஏதோ ஒரு வேலைதான். தாத்தா தொடர்ந்து பேசினார். காடைகளையே எடுத்துக்கொள். நன்றி அறிவிப்பு நாள் சமயம். பருவ காலம் தொடங்கியது. ஒவ்வொரு அடிமடையனும் அவன் தம்பியும் காட்டுக்கு வந்து நெடுக்களும் சுட்டு தள்ளி பரஸ்பரம் இடித்து நெருக்கிக் கொண்டு திரிவார்கள். பறவைகள் வெறி பெறும். நாய்கள் கிளர்ச்சி அடையும். பறவைகளை குழம்ப வைக்கும். பதுங்கிச் சென்று குறிப்பார்க்க வேண்டிய இடத்தில் அவை பறவை கூட்டங்கள் மேலேயே ஓடும். தரை வறண்டு கிடக்கிறது. பறவைகள் நிலையாக நிற்பதற்கு பதில் ஓடிவிடுகின்றன. நயமான தனிப்பறவை வேட்டை என்று எதுவுமே கிடையாது. ஏனென்றால் காடைகள் சிதறி போவதற்கு பதிலாக ஒரு சேர எழுந்து கும்பலாக அமரும். அப்புறம் கிறிஸ்துமஸும் புது வருஷ விழாவும் வந்துவிடும். பொழுதுபோக்காக காடை வேட்டையாடுகிறவர்கள் அலுத்து போகிறார்கள். அதிகமான குளிரும் அதிக மழையும் வருகின்றன. சுட வருகிறவர் துப்பாக்கிகளில் துரு ஏறாமல் பாதுகாப்பதற்காக ஒவ்வொரு தடவையும் அவற்றை சுத்தம் செய்ய நேர்கிறது. ஆகவே அவர் நாய்களை கட்டி போடுகிறார்.
வேட்டையை அடுத்த வருஷம் வரை மறந்துவிடுகிறார். இதன் மூலம் காடு பட்டணத்து எத்தர்கள், நாடா குமாஸ்தாக்கள், உல்லாச வேட்டையாளர் ஆகியோரிடமிருந்து விடுதலை பெறுகிறது. இதற்குள் பறவைகள் நிதானமடைகின்றன. நாய்களும் போதிய பயிற்சி பெற்று ஒரு நிதானத்துக்கு வருகின்றன. வேட்டைக்கு தப்பிய சிறு பறவைகள் பெரும் சிறகுகள் பெற்றுள்ளன. பறவைகளை காட்டினால் அவற்றை மனிதன் சுடுவான் என்பதை இளம் நாய்கள் புரிந்து கொள்கின்றன. எனவே அவை பறவைகளை மனிதனிடம் சேர்க்கின்றன. இப்படி எல்லோரும் நாய்கள், மனிதன், பறவைகள் ஒன்றுபட்டு வேலையில் ஈடுபடுகிறார்கள். இனிமேல் அது முயல்களை விரட்டுவது போன்ற விளையாட்டு அல்ல. அது மனிதரின் வேலையே ஆகும். நான் சரணடைந்தேன். தாத்தா என்னை வசமாக மாட்டிவிட்டார். நான் போய் துப்பாக்கி எடுத்து வருகிறேன். நீ என்னை வெளியே துரத்தலாம். நான் நிமோனியா சம்பாதிக்கும் போது நீ காக்ஸ் கடை கணப்பருகில் சுகமாக உட்கார்ந்திரு. இந்த பருவ நிலையில் நாய்கள் வெளி கிளம்புமோ என்னவோ என்றேன். அவை போகும். அவை தொழில்வாதிகள். எனக்கு தெரிந்த சிலர் போல பகுதி நேர வேட்டையாளர்கள் அல்ல. போய் அவற்றை இட்டு வா. நீ மெழுகு துணி கால் சட்டையும் மெழுகு துணி சட்டையும் அணிவது நல்லது. காடு நீர்மயமாக இருக்கும் என்றார் தாத்தா. ஐயா, நான் அந்த குறிப்பிட்ட தினத்தை என்றும் மறவேன் என நினைக்கிறேன். நான் ஒரு மீனாக இல்லையே என்பதில் மிகுந்த மகிழ்வு கொண்டேன். ஏனென்றால் அன்று காடு ஒரு கிணற்றை விட அதிக ஈரம் பெற்றிருந்தது. தனிவான செடிகள், கசப்பு பெரி புதர்கள், துடைப்ப புல் மீதெல்லாம் சிறு சிறு நீர்த்துளிகள் படிந்திருந்தன. மரங்கள் ஒரே நிதானமாக நீர் சொட்டின. நிலைத்த மழை பெய்யவில்லை. பாதி தூறலாகவும் பாதி மூடுபனியாகவும் எங்கும் பரவி நின்றது. துப்பாக்கி குழல்கள் மேலிருந்த என் கைகள் உருக்கு இரும்போடு ஒட்டி கொண்டது போல விரைத்திருந்தன. மழை நீர் துப்பாக்கி கண்ணில் தேங்கி குழல்களுக்கு நடுவிலுள்ள ஓடை வழியாக கீழே வடிந்தது. நாய்கள் நனைந்த நாய் எதுவும் எப்பொழுதும் காட்சி தருவது போல் தரைமேல் போடப்பட்ட ஒட்டர் மாதிரி துக்ககரமாக தோன்றின. மழை எங்குமே துக்ககரமானதுதான். ஆயினும் பிப்ரவரியில் நனைந்த காடு போல் உற்சாகமற்ற ஒன்றுமே இல்லை. மரத்தூள் குவியல்கள் நன்கு நனைந்து இறுகி கடினமாகி கரும் பழுப்பு நிறம் பெறுகின்றன.
மரங்களின் பசுமையெல்லாம் ஈரத்தால் கருமையடைகின்றன. அதனால் வர்ண பேதங்கள் புலனாவதில்லை. உழுத நிலம் அசிங்கமாய் அழுக்கற்ற சாம்பல் நிறமாய் இருக்கிறது. மிஞ்சி நிற்கும் சோள கொண்டைகள் புள்ளி விழுந்து சுருங்கி காணப்படுகின்றன. கருகிய கிளைகளில் ஒட்டியிருக்கும் பருத்தியின் சோக சிறு கொண்டைகள் பெரிய நகரத்தில் வழி தவறி விட்ட அனாதை பிள்ளைகள் போல் தோன்றின. நல்ல ஆண்டவன் பறவைகளுக்கும் சிறகுகளும் மிருகங்களுக்கு ரோமத்தோலும் அளித்திருப்பதால் அவை உலர்ந்து கதகதப்போடு விளங்குகின்றன. வாழ்க்கையும் ஒழுங்காக நடைபெறுகிறது. தாத்தா ஏறக்குறைய எப்பொழுதும் சரியாக இருப்பது போலவே இப்பவும் சரியாகவே குறிப்பிட்டார். நனைந்த காட்டில் பறவைகளை கண்டுபிடிப்பது சுலபம். ஏனெனில் அவை அதிகம் சுற்றி அலைவதில்லை. அவை எங்கே இருக்கக்கூடுமோ அவ்விடத்தை நாம் எளிதில் கண்டு கொள்ளலாம். மழைக்கால இரவில் எரிபொருள் சக்தி உயர்வாக இருக்கையில் ஒரு கார் அதிக வேகமாக ஓடுவது போலவே மழையின் போது ஒரு நாயின் நாசியும் ஜோராக வேலை செய்கிறது. நான் காரிலிருந்து இறங்கி ஐந்து நிமிஷங்கள் ஆகவில்லை. அதற்குள் பறவை நாயாகிய ஷேண்டி பெரிய சதுப்பு வழி அமைத்து துடைப்பப்புல் பரப்புக்கும் ஒரு பட்டாணி வயலுக்கும் பாதி தூரத்தில் இருந்த பைன்மர குன்றுகளில் சிறு புதர் ஒன்றினுள் மறைந்தது. ஒற்றை பறவை நிபுணரான கிழ பிராங்கி கண்ணோட்டம் விடச் சென்றது. என்னிடம் செய்தி கூற திரும்பி வந்தது. பைன் மரங்களின் பக்கமாக அது தலையை ஆட்டியது. ஒரு காரை நகர்த்த விரும்பும் போலீஸ்காரன் போல அதுவும் அமைதியின்றி காணப்பட்டது. பிறகு அது ஜூலா நாட்டியக்காரன் போல அதன் வாலாட புதரினுள் பாய்ந்தது. நான் தனியாக இருந்தால் அல்லது தாத்தாவோடு இருந்தால் அல்லாது வெகு நன்றாக சுடமாட்டேன் என முன்பே கூறியிருப்பதாக நினைக்கிறேன். அவர் முன்னிலையில் நான் கூச்சம் அடைவதில்லை. வேகமாக சுட வேண்டும் அல்லது பறவைகளுக்காக போட்டியிட வேணும் என்று கவலை வர வேண்டியுள்ளது. நான் தனியாக இருக்கும்போது மோசமாக சுடுவது சாத்தியமே அல்ல என்றுதான் தோன்றுகிறது. ஏனென்றால் எவர் தலையாவது சுட்டுவிடுவோமோ என்ற கவலையே இல்லாமல் நாம் எத்திக்கிலும் பின்னால் பக்கவாட்டில் அல்லது எங்கு வேண்டுமானாலும் சுடலாமே. இருண்ட நீர் சொட்டும் தோப்பினுள் நான் அடியெடுத்து வைக்கும்போது கிழ ஷெண்டி என்ன செய்து கொண்டிருக்கும் என்று எனக்கு தெரியும். அவை பைன் புதரின் வெளிப்புற ஓரமாக நகர்ந்து போனால் நனைந்த துடைப்ப புற்கள் நிறைந்த அழகிய சுத்தமான வயலை காணலாம். அதன் மேலே பரந்த சதுப்பை அடையலாம் என்று அது பறவைகளுக்கு யோசனை கூறியிருக்கும். இதற்குள் நான் வெகு நன்றாக தேர்ச்சி பெற்றிருந்தேன்.
அந்த நாய்கள் என்னோடு இரண்டு வருஷங்களாக உழைக்கின்றன. நான் அரைவாசி பயிற்சி பெற்ற நாய்க்குட்டி போல பறவை உணர்வு பெற்றிருப்பது கண்டு அவர் வியப்புற்றதாகவும், நாய்கள் வெட்கப்பட வேண்டாத அளவுக்கு நான் பூரண வளர்ச்சி பெற்று பெற முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படுவதாகவும் தாத்தா சொன்னார். பறவை கூட்டத்தை புதரின் விளிம்புக்கு ஷென்டி ஓட்டியிருந்தது. கிழ பிராங்கி புதருக்குள் அதன் வலது பக்கமாக வந்து அப்பக்கத்தில் பாதுகாப்பாக நின்றது. நான் செய்ய வேண்டியதெல்லாம் சிறிது பகுத்தறிவை உபயோகித்து புதருக்கு வெளியில் இடது பக்கமாக நடந்து வருவதுதான். நான் ஷேண்டியின் மூக்குக்கு நேராக வந்ததும் பிராங்கு வலப்புறத்திலிருந்து ஓடி வரும். ஷேண்டி நேரே முன்னால் பாயும். பறவைகள் கிளர்ந்தெழும். நானும் பறவைகளும் திறந்த வெளியில் இருப்போம். பிறகு நான் சிலவற்றை சுட வேண்டியதுதான். அது மிகவும் பெரிய கூட்டம். சுமார் இருபது இருபத்தைந்து பறவைகள் அதிலிருந்தன. சுடப்பட்ட இரு கூட்டங்களில் எஞ்சியவையாக அவை இருக்கலாம், அல்லது முற்றிலும் தவறவிடப்பட்ட ஒரு கூட்டமாகவும் இருக்கலாம். அது பிந்திய ரகம் என்றே நான் கருதினேன். வலப்புறம் இருந்து பிராங்கி உருமிக் கொண்டு வரவும் கீழே ஷென்டி நிலை பெயர்ந்து பறவைகளுக்கு ஊடே குதிக்கவும் அவை ஒரே திரளாக மேலெழுந்தன. என் பக்கமாக நன்றாக விரிந்து பறந்தன. அதன் மூலம் சுடுவதற்கு நல்ல வாய்ப்பு அளித்தன. முக்கால்வாசி நேரம் பறந்தன. கொஞ்சம் முன்னுக்கு இழுத்து குறிவைக்கப்படும் பறவையின் பின்னே சுட வேண்டியதுதான். இது அதிர்ஷ்டனாலே ஆகும். பல தடவைகள் நான் ஒரே குண்டில் இரண்டு பறவைகளை கொன்றதுண்டு. ஆனால் அவையெல்லாம் தற்செயலாக நிகழ்ந்தவைதான். ஒன்றை தேர்ந்து அதை நோக்கி சுடுவேன். குண்டு வேகம் மற்றொன்றையும் வீழ்த்திவிடும். முன்னே பறக்கும் காடைகளில் ஒன்றை குறிவைத்து சுட்டேன். வானமே தகர்ந்து விழுந்தது. நான் வாய் பிளந்து நின்றேன். பாக்கி பறவைகள் சதுப்பின் எல்லைக்குள் நழுவி செல்வதை பார்த்ததும் துப்பாக்கியின் இடது குழலை தீர்க்காமலே நின்றேன். நாய்கள் பறவைகளை எடுத்து வர தொடங்கின. இந்த வேலை அதிக சிரத்தை காட்டாத ஷென்டி கூட எடுத்து வந்து முட்டாள்தன நாய் எதுவும் செத்த பறவையை பொறுக்க முடியும், தனது வாயை உதிர் இறகுகளால் நிரப்பிக் கொள்ளவும் கூடும் என்பது அதன் எண்ணம். ஆனால் இப்பொழுது அவற்றுக்கு வேலையில் உற்சாகம் ஏற்பட்டிருந்தது. எதிரிகளை அவை சேதாரம் செய்த போது ஒரே குண்டினால் அடிக்கப்பட்ட ஆறு பறவைகள் என் அங்கியில் இருந்தன. விடை மிக எளியதுதான். நான் ஆண் பறவையை நோக்கி சுட்டபோது அதன் உறவினரில் சிலர் பாதுகாப்பு முன்னணி வகுத்து அதனுடைய பக்கமாய் வந்துள்ளன. நான் அந்த வரிசை முழுவதையும் சுட்டு பக்க அணியை தகர்த்து விட்டேன்.
ஷேண்டி கடைசி பறவையை கவ்வி வந்தது. தரை மீது போட்டது. கிழ பிராங்கியை பார்த்து கண் சிமிட்டியது. அந்த சிறுவனை பார், அவன் வீடு போய் சேர்வதற்குள் தான் அதை வேண்டுமென்றே செய்தாக எண்ணிக்கொள்ளான். அடுத்த வருஷம் இதே சமயம் இவன் இதை பற்றி சொல்லும்போது இது பன்னிரண்டு பறவைகள் ஆகியிருக்கும் என்று ஷேண்டி சொல்லிற்று. பிராங்கி சிரித்தது, ஆமோதித்து தலையசைத்தது. ஈரம் சொட்டும் காடு நெடுக்க நாங்கள் வேட்டையாடினோம். பறவை கூட்டம் இருக்கும் என்று எண்ணிய ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒரு கூட்டம் இருந்தது. நான் அன்று எதையும் தவற இயலவில்லை. தனிப்பறவை ஒன்றின் மீது நான் இரு குழல்களையும் வெடிக்க நேர்ந்தது. அவ்வளவே. அதிகப்படியான அந்த குழல் மருந்துக்கு உரியதை சிறிது நேரத்துக்கு பிறகு நான் அடைந்துவிட்டேன். எல்லா பறவைகளும் ஒழுங்காக எழும் மேலே கிளம்புவதற்கு முன் நாயின் மூக்குக்கு வெகு சமீபத்திலேயே ஒடுங்கி கிடக்கும் தினங்களில் இதுவும் ஒன்று. தனி பறவைகள் பாறையில் அப்பியிருக்கும் இப்பிகள் போல் தரையோடு ஒட்டி கிடந்தன. அவற்றை உதைத்துதான் கிளப்ப வேண்டியிருந்தது. நீரில் நனைந்த பறவைகள் மெதுவாகவே பறக்கும். எனவே அது கொலை மாதிரிதான். அந்நாளின் எண்ணிக்கையை பூரணமாக்கும் விதத்தில் அதிகப்படியான குண்டுக்கு ஈடாக நான் பெற்றது பிராங்க் தந்த பரிசேயாகும். கடைசி கூட்டத்தில் சுட்டேன். ஒரே தடவையில் இரண்டு கிடைத்தது. என் அங்கியில் பதினான்கு பறவைகள் சேர்ந்திருந்தன. இரண்டு பறவைகளையும் எடுத்து வந்த பிறகு பிராங்கி கூட்டத்தின் இதர பறவைகள் ஓடிச் சென்ற பெரிய பயங்கரமான கரிய சதுப்பினுள் மறைந்தது. ஒரு வருஷத்துக்கு முன்பென்றால் அது முட்டாள் மாதிரி செயல்புரிகிறது என நான் எண்ணிருப்பேன். ஆனால் நான் கூறியது போல நாய்கள் எனக்கு வெகு நல்ல பயிற்சி தந்திருந்தன. பிராங்க் பறவை கூட்டத்தை துரத்தி போகும் நாய் அல்ல. நான் ஒரு பறவையை சுட்டு தெரியாமலே அதை காயப்படுத்தியிருக்கலாம். அதன் ஒரு கால் தொங்கியதையோ அல்லது எதையோ பிராங்க் பார்த்திருக்க வேண்டும் என்று நினைத்தேன். மரக்கட்டை ஒன்றின் மீது நான் அமர்ந்தேன். மழை நீர் என் முகத்தை தாக்கியது. கிழ ஷேண்டி என் அருகில் உட்கார்ந்து சிறு குழந்தையை தன்னால் அடக்க முடியாத போது பெரியவர்கள் செய்வது போல அதுவும் தன் தோள்களை குலுக்கியது. அந்த அடிமுட்டாள் நாய் ஒரு காட்டுவாத்தை துரத்தி சென்று தன்னையே அந்த சதுப்பில் மூழ்கடிக்க விரும்பினால் அப்படியே செய்யட்டும். அது எனக்கு சரிப்படாது தம்பி. சுற்று பக்கத்தில் மிக நிறைய பறவைகள் உள்ளன என்று ஷேண்டி தன் குலுக்கலோடு கூறியது. பிராங்கு சுமார் அரை மணி நேரம் போயிருந்தது. அது திரும்பி வந்தபோது நீரில் மூழ்கிய எலியை விட அதிகம் நனைந்திருந்தது. ஆனால் அது உயிருள்ள ஒரு பறவையை தன் வாயில் பற்றியிருந்தது. ஓடிப்போனதை அது அரை மைல் தூரத்தில் உள்ளது என்பது புரிந்தது. நான் அந்த பறவையின் கழுத்தை முறித்து அதையும் என் அங்கிக்குள் திணித்தேன். தாத்தாவை அழைப்பதற்காக கடைக்கு திரும்பினேன். மிஸ்டர் காக்ஸின் தொந்தி வயிற்று அடுப்பின் பிரகாசமான நெருப்பருகே நாங்கள் வந்ததும் தாத்தா உரக்க சிரித்தார். நாங்கள் நனைந்த நாய்கள், நனைந்த பைகள், நனைந்த கோட்டு, நிறைய உருகுலைந்த பறவைகள் வேடிக்கை காட்சியாகத்தான் தோன்றியிருக்க வேண்டும். தாத்தா உண்மையிலேயே சாமர்த்தியமானவர்தான். எத்தனை குண்டுகள் என்று கேட்டார். ஒன்பது. எத்தனை பறவைகள்? பதினைந்து என்று மன்னிப்பு கூறிய பெருமையோடு நான் சொன்னேன். அது எப்படி நிகழ்ந்தது என்று இப்பவே சொல்லாதே. நீ அந்த நனைந்த உடைகளை களைய வேணும் என்று விரும்புகிறேன். உன் ஜம்ப பேச்சை கேட்பதற்கு போதிய பலம் பெற எனக்கு உணர்ச்சி மருந்து சிறிது தேவை என்று நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் சொல்லிவிடு. பிப்ரவரி மாத பறவை வேட்டை பற்றி நான் சொன்னது சரிதானே என்றார் தாத்தா. ஆமாம் ஐயா. ஆனால் பொதுவாக காட்டில் உள்ள எதை பற்றியும் நீ தவறாக பேசுவதே இல்லையே என்றேன். நாங்கள் மழையில் வெளியே வந்து காரில் ஏறும்போது தாத்தா சொன்னார், உன் போன்ற இளைவனிடமிருந்து வரும் மிகுந்த ஞானமுள்ள கூற்று அது. அதனால் நான் உயர்வாக புகழப்படுகிறேன். உனக்கு இது சிறந்த உணர்வு அளிக்குமானால் தெரிந்து கொள். நான் சிறியவனாக இருந்தபோதுதான் என் தவறுகளை எல்லாம் செய்தேன். இன்று ஒரு கிழவனுக்கும் சிறு சிறுவனுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். இளமை தவறுகள் செய்யவே ஏற்பட்டுள்ளது. நமது ஞானத்தை இளைஞருக்கு பதிய வைப்பதற்காக உள்ளது முதுமை. ஆடக் கடவுளே, இன்று பயங்கரமான நாள் இல்லையா? இது ஒரு அழகான நாள் என்றேன் நான். தாத்தா.